Hi friends, welcome to Thangam World, Kumari மாவட்டம். இன்றைக்கி இந்த ப்ளவுஸ் ஒன்று நம்ம தைச்சோம். அந்த ப்ளவுஸுக்கு வந்து கை சுற்றளவுக்கு போதுமான துணி இல்லை. அதனால் நம்ம வந்து ஜாயின் போட்டு கை வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறோம். இந்த கை வந்து எப்படி ஜாயின் போட்டு ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறதான் பார்ப்போம் நம்ம அந்த வீடியோவில். பாருங்கள், இந்த ப்ளவுஸுக்கு கை சுற்றளவு வந்து பதினஞ்சு இன்ச்சு ஒரு கைக்கு. ஆனால் இங்கே துணி இருக்கிறதே பதினஞ்சு ப்ளஸ் பதினஞ்சு ரெண்டு கைக்கு உள்ள துணி தான் இருக்குது. கை தையல் தும்புக்குள்ள துணி இல்லை. அதனால் நம்ம இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு இன்ச்சு பீஸ் எடுத்து இந்த ப்ளவுஸ் வந்து கை பார்டர் வந்து இருக்குது. இந்த பார்டர் பகுதியிலே நம்ம இந்த அஞ்சு இன்ச்சு பீஸுக்கு நம்ம ஒரு துணி எடுத்து இந்த கை பகுதியில் ஜாயின் பண்ணிக்கிடணும். இந்த துணி ஜாயின் பண்ணும்போது நம்ம லைனிங் துணி சேர்த்து ஜாயின் பண்ணலை, மெயின் பீஸ் துணி மட்டும்தான் நம்ம இப்போ ஜாயின் பண்ணுறோம். லைனிங் துணி நம்ம வந்து ஜாயின் பண்ணலை. இப்போ நமக்கு தேவையான அளவு தையல் தும்பு போட்டு இந்த துணியை வந்து ஜாயின் பண்ணிகிட்ருக்குறோம். அடுத்ததாக ஜாயின் பண்ண பிறகு நம்ம அந்த மெயின் பீஸ் துணியில் அமுக்கு தையல் போடக்கூடாது. இந்த ஜாயின் பண்ண அந்த அஞ்சு இன்ச்சு துணியில் நம்ம வந்து ஒரு அமுக்கு தையல் போட்டுக்கிட்டோன்னா, ஏன்னா நம்ம தைச்ச தும்பு வந்து ஈஞ்சி வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒரு அமுக்கு தையல் போட்டுக்கலாம். அடுத்ததாக இந்த கை மெயின் பீஸ் துணியை லைனிங் துணி ஏற்கனவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்குறோம் கைக்கு. அந்த கைக்கு கட் பண்ணி வச்சுருக்கிற துணிக்கு மேலே வச்சு நம்ம தேவையான அளவு தையல் தும்பு விட்டு தைச்சிக்கலாம். பாருங்கள், நம்ம இந்த அஞ்சு இன்ச்சு துணி ஜாயின் பண்ண பிறகு நமக்கு கையளவு கரெக்டாக வந்துட்டு இப்போது நம்ம ஜாயின் பண்ணியாச்சு துணியை லைனிங் துணிக்கு மேலே. அடுத்ததாக இந்த லைனிங் துணிக்கு மேலேயே இந்த தையல் தும்பு வந்து லைனிங் துணி பகுதியில் வரும்படியாக நம்ம அதை நீட்டாக எடுத்து விட்டுக்கிட்டு அந்த லைனிங் துணிக்கு மேலே நம்ம வந்து அமுக்கு தையல் போட்டுக்கலாம். பாருங்கள், மெயின் துணி நீட்டாக வருது. இந்த லைனிங் துணி பகுதியில் தான் நம்ம அந்த ரெண்டு பீஸையும் ஜாயின் பண்ண அந்த தும்பு அந்த வெட்டு பகுதி துணி வந்து மேலே உள் பகுதியில் மடக்கி லைனிங் துணியில் நம்ம இப்போ அமுக்கு தையல் போட்டிருக்கோம். அடுத்ததாக இப்போ அமுக்கு தையல் போட்ட பிறகு ரெண்டு கைக்கும் தேவையான அளவு நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கிறதுக்காக போல்டு பண்ணிக்கிடலாம். இந்த ப்ளவுஸோட கை சுற்றளவு ஏழரை இன்ச்சு, கை நீளம் எட்டு இன்ச்சு. பாருங்கள், இந்த துண்டு போட்ட கை துணி இடது கைக்கு வரும்படியாக நம்ம வந்து மடக்கி போட்டுக்கிடணும். இடது பக்கம் வரும்போது நம்ம வந்து சாரீ உடுக்கும்போது அந்த ப்ளீட் இருக்கிறதுனால மறைஞ்சிரும், வெளியே தெரியாது. அதனால எப்போவுமே ஜாயின் போடும்போது நம்ம இடது கை பக்கம் வரும்படியாக நம்ம வந்து போட்டுக்கிடணும்.
இப்போ நம்ம நீட்டாக மடக்கி எடுத்துக்கிட்டு இந்த கை சுற்றளவு வந்து ஏழரை இன்ச்சை மார்க் பண்ணிடலாம். அடுத்தது கை நீளம் எட்டு இன்ச்சே மார்க் பண்ணிடலாம். ஏழரை இன்ச்சு கை நீளம், அரை இன்ச்சு தையல் தும்பு. அடுத்தது இந்த ஆம்கோல் அளவு நம்ம மார்க் பண்ணிடலாம். இந்த ஆம்கோல் அளவு கை சுற்றளவில் பாதி அளவு. பாருங்கள், கை சுற்றளவு ஏழரை இருக்கிறதுனால நம்ம மேலே இருந்து தையல் தும்பு அரை இன்ச்சும் மூணை முக்கால் இன்ச்சு அப்படி மொத்தம் நாலேகால் இன்ச்சு கம்மி பண்ணி நம்ம வந்து ஒரு மார்க் பண்ணியிருக்கோம் ஆம்கோல் அளவுக்கு. அடுத்தது அந்த ஷோல்டர் பகுதியில் சென்டர் மார்க் எடுத்தாலும் ஒரு ரெண்டு இன்ச்சு விட்டுக்கலாம். இது எல்லாத்துக்குமே அளவும் வேறு வேறு அளவு தான் வரும். எல்லா ப்ளவுஸுக்கும் ஒரே அளவு வராது. இப்போ இந்த ரெண்டுக்கு இடையில சென்டர் மார்க் பண்ணிவிடும். ஆம்கோலுக்கும் ஷோல்டருக்கும் இடையில சென்டர் மார்க் பண்ணி இந்த சென்டர் மார்க் பண்ண பகுதியில் தான் முன் கைக்குழி பின் கைக்குழி நம்ம வந்து வளைச்சி வரைஞ்சி தான் நம்ம வந்து கட் பண்ணணும். அடுத்ததாக கை கீழ் சுற்றளவு நம்ம வந்து மார்க் பண்ணிடலாம். அடுத்தது அந்த ஆம்கோல் அளவுக்கும் கை கீழ் சுற்றளவுக்கும் உள்ள பகுதியில் ஒரு மார்க் பண்ணி டாட் போட்டுக்கிடுவோம். பாருங்கள், அடுத்ததாக நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கிற அதே அளவில் நம்ம கட் பண்ணிக்கிடலாம். இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தது சென்டர் மார்க் பண்ணியிருக்கிற இடத்துல ஒரு லைட்டாக ஒரு we cutting கொடுத்துக்கிடுவோம். அடுத்ததாக நம்ம இந்த ஆம்கோல் அளவில் வெட்டு பகுதிக்கு இடம் விட்டுருக்குறோம். வெட்டு துணிக்கு அந்த வெட்டு துணி விட்டது இடத்துல இருந்து தையல் தும்பு வந்து நம்ம இடம் விட்டுருக்க இடத்துல இருந்து கை கீழ் சுற்றளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். அடுத்ததாக ஷோல்டர் பகுதியில் ஒரு ரெண்டு இன்ச்சு விட்ட இடத்துல இருந்து மார்க் பண்ணி விட்ட இடத்துலேருந்து ஒரு அரை இன்ச்சு நம்ம வந்து முன் கைக்குழி குளிச்சு வெட்டிக்கிடுவோம். இப்போ கை வந்து ஃபுல்லுமே முடிஞ்சு. ஹை ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் எங்கள் தங்கம் வேர்ல்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், மாற்றி பார்க்கும்போது நம்ம கை வந்து ஜாயின் போட்டிருக்கிறது தெரியவே இல்லை. அடுத்தது அந்த லைனிங் துணியும் மெயின் துணியும் மாறாமல் இருக்கிறதுக்காக நம்ம சென்டரில் அந்த வீ கட்டிங்கில் ஒரு சிங்கிள் தையல் வந்து போட்டு வச்சுக்கிடுவோம், அந்த அளவு மாறாமல் இருக்கிறதுக்கு. பாருங்கள், இப்படி நம்ம தச்சு வைக்கும்போது ஃபுல்லுமே நம்ம வந்து கை வந்து தைக்கலை.
பதிச்சு வந்து நம்ம தைக்கலை, கொஞ்சம் அந்த சென்டர்லேருந்து கொஞ்சம் இடம் வந்து நம்ம வந்து தைச்சிருக்கிறோம். ஃபுல்லுமே பதிச்சு தைச்சி நம்ம வந்து கையில் ஜாயின் பண்ணாலும் ஒன்றும் செய்யாது. இப்போ சரி எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ முன் கைக்குழி பின் கைக்குழி எல்லாமே நமக்கு இந்த அளவு வந்து கரெக்டாக நம்ம பார்க்குறதுக்கு தெரியும்படியாக இருக்கிறது. இதே மாதிரி நம்மளும் எந்த துண்டு போட்டாலும் கைக்கு ஜாயின் பண்ணும்போது இடது கைக்கு வரும்படியாக தான் போடணும். போடும்போது நமக்கு வந்து நீட்டாக இருக்கும். நம்ம வந்து மெயின் பீஸ் துணி ஜாயின் பண்ணியிருக்கதே தெரியாது. பாருங்கள், இப்போ ரெண்டு கையையும் வைக்கும்போது முன் கைக்குழி அழகாக நம்ம வந்து குளிச்சு வெட்டி இருக்கிறது தெரியுது. பின் கைக்குழி வந்து நம்ம கொஞ்சம் மிதந்து வர்றது ரவுண்டாக. இந்த மாடல் மட்டும் இல்லை, நிறைய மாடலில் நம்ம வந்து கைக்கு ஜாயின் போட்டு தைக்கலாம். வேறு ஒரு வீடியோவில் வேறு மாடலில் நம்ம வந்து ஜாயின் போடுறது எப்படின்னு பார்ப்போம். Thank you.